என்ன உரைத்தான் கண்ணா?
எங்கே கொடுத்தான்?
அவனே 56 தேசத்திலே பாதி தேசமாவது கொடுத்தானா? அத்த ராஜ்யங்களாவது கொடுத்தானா? 5 பட்டினம், 5 சிற்றூர், 5 வீடு, 5 அடி மண்ணாவது கொடுத்தானா?
எங்கே கொடுத்தான் மாமி? காடாண்டவர் காடு, நாடாண்டவர் நாடு, ஈ இருக்கும் கூட கிடைக்காது என்று சொல்லிவிட்டான்.
கண்ணா,
ஊசி நாட்டிடம் கொடுக்க மாட்டானா?
அந்த பாவி துரியோதனன் எதையும் கொடுக்க மறுக்கின்றானே. அப்படி என்ன பாவத்தினை செய்து விட்டார்கள் கண்ணா? நான் பெற்ற
கணக்கு போட்டு சொல்கிறான். பாண்டு 12 வருடம், பத்திரம் 3 வருடம், அதை தாண்டி விட்டார்கள் பாண்டவர்கள்.
கண்ணா, வேற என்ன செய்வது கண்ணா?
உன்னை வைத்துத்தான் போராடி விட்டு வந்திருக்கிறேன்.
கண்ணா. ஆமா, என்னை வைத்து என்ன போராடி போகின்றாய்?
மாமி, உன்னை கேட்டால் தானே தெரியும்.
சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு சிறு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உனக்கு மக்கள் ஐவர் தானே?
எனக்கு மக்கள் ஐவரா? கண்ணா, இது யாரும் தெரியாத விஷயமா? இது உலகறிந்த விஷயம் அல்லவா? நான் பெற்ற செல்வங்கள் 3 பிள்ளைகள். என் தங்கை மாற்றாதேவி வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள் 2 பிள்ளைகள். என்னதான் இருந்தாலும் மந்திரத்துக்குரியவள் நான். அப்படி இருக்கும் பொழுது 5 பிள்ளைகள் தான் நான் பெற்ற செல்வங்கள்.
மாமி, நீ சொல்வது சரிதான். உனக்கு பிறந்தவர்கள் 3 பேர், உன் தங்கை மாத்ரி தேவிக்கு பிறந்தவர்கள் இரண்டவர்கள். ஆனால் மந்திரத்துக்குரியவள் நீதானே.
உண்மைதான்.
இருந்தாலும் உனக்கு 6 ஆண் மக்கள் என்று யாரோ பேச
என்ன கண்ணா சொல்கின்றாய்? எனக்கு 6 பிள்ளைகளா? கண்ணா, வேகின்ற புண்ணிலே வேல் பாய்ச்சுவது போலல்லவா இருக்கின்றது நீ சொல்கின்ற வார்த்தை. கண்ணா, ஏதோ ஒரு வார்த்தையில் புதி போகின்றாயே, இது என்ன இருக்கின்றது கண்ணா? நான் பெற்ற செல்வங்கள் ஆறா? ஐவர்தானே நான் பெற்ற செல்வம்.
அந்த சந்தேகம் உன்னை கேட்டால் தானே புரியும்.
என்ன சந்தேகம்?
மறந்து விட்டதா?
ஆம் கண்ணா.
வயதாகி விட்டதல்லவா? உருவம் தான் வயதாகி இருக்கிறது, உள்ளம் இன்னும் இளமையாகத்தானே இருக்கிறது.
என்ன கண்ணா சொல்கின்றாய்?
மாமி, ஒருவேளை மறந்திருந்தாலும் நினைவுபடுத்தித்தான் பார்க்கிறேனே.
என்னவாக இருக்கும் சொல் கண்ணா.
மாமியே
என்ன கண்ணா?
பூமியில் மாதர்கள் யாவரும் செய்திட, பூமியில் மாதர்கள் யாவரும் செய்திட காரியம் ஒன்றை செய்தது.
மாமி, வீரச்சார மன்னனுக்கு மகளாக பிறந்து வரும் வேளையில் நால்வராக பிறந்தீர்கள்.
கண்ணா.
மூன்று பெண் மக்கள், ஒரு ஆண் மக்கள் என்று. உன் தந்தையானவரோ உங்களுக்கு பிறந்த நாள் விழா ஒன்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று.
உண்மைதான்.
அந்த பிறந்த நாள் விழாவில் அனைத்து நாட்டு மன்னர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் லிகிதம் அனுப்பியிருந்தார் உங்கள் பிறந்த நாள் விழா ஏற்பாடு செய்ய.
ஆமா.
அப்படி விழாவில் கலந்து கொண்ட அனைத்து நாட்டு மன்னர்களும் விழாவில் இன்பமோடு இன்புற்று அமர்ந்திருந்தார்கள். ஆனால் குந்தல நாட்டை ஆளக்கூடிய குந்தபோஜ மன்னன் மட்டும் மன வருத்தத்துடனே அமர்ந்து கொண்டிருந்தார். விழா முடிவில் சூரஜார மன்னர் கேட்டார், மன்னவா, அனைவரும் இன்புற்றிருக்கும் வேளையில் நீங்கள் மட்டும் மன வருத்தத்துடனே இருக்கிறீர்களே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டதற்கு குந்தபோஜ மன்னன் தெரிவித்தார், மன்னவா, என் நாட்டில் பொன் பொருள் செல்வங்களுக்கு குறையே கிடையாது. ஆனால் எனக்கு பிறகு என் நாட்டையாள ஒரு மகன் பேரு இல்லையே என்ற வருத்தம் தான் ஐயா என் மனதை ஆட்கொண்டது. ஆகையால் தான் மன வருத்தத்துடன் இருந்தேன் என்று சொன்னார் குந்தபோஜ மன்னன். அவர் வார்த்தைக்காக உங்களை பெற்றெடுத்த சூரஜர மன்னரோ, மன்னவா, வருத்தம் கொள்ளாதீர்கள். எனக்கும் மூன்று பெண் மக்கள் ஒரு ஆண்மகன் இருக்கிறார்கள். அதில் ஒரு பெண்ணை உங்களுக்கு சீதாளமாக தருகிறேன். அவளை கொண்டு சென்று வளர்த்து உங்கள் மனப்புண்ணை ஆற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு உங்களை எடுத்து தந்தார் சீதாளமாக. அதன் நினைவாகத்தான் அவர் நாடோ குந்தல நாடு, அவர் பெயரோ குந்தபோஜ மன்னன். அதன் நினைவாகத்தான் உங்களுக்கு குந்தி என்றே பெயர் வைத்தார்கள்.
உண்மைதான் கண்ணா.
இருக்கிறதா?
ஆமாம் கண்ணா.
தந்தையரோடு
மாமி. கண்ணா.
குந்தபோஜ மன்னனுக்கு மகளாக வளர்ந்து வரும் வேளையில் தூர்வாச முனிவரும் உன் வளர்ப்பு தந்தையான குந்தபோஜ மன்னனும் இருவரும் நெருங்கிய நண்பர்கள். அந்த தூர்வாச முனிவரோ உலகம் நன்மை பெற வேண்டி யாகம் செய்ய வேண்டும் என்று உங்கள் நாட்டிற்கு விஜயம் செய்தார்.
அப்படியா?
நான் செய்ய போகும் யாகத்திற்கு பொன் பொருள் செல்வம் வேண்டும் என்று கேட்டதற்கு உன் தந்தையோ தடையில்லாமல் கொடுத்தார். எனக்கு பணிவிடை வேலை செய்ய ஒரு பெண் வேண்டும் என்று சொன்னதற்கு உங்களையே அனுப்பி வைத்தார் தூர்வாச முனிவருக்கு. நீங்களோ பயபக்தியுடன் மனம் மகிழ்ந்து தூர்வாச முனிவருக்கு பணிவிடை வேலை செய்ததால் அவர் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு 5 மந்திரம் உபதேசம் செய்தார்.
அப்படியா?
முதல் மந்திரம் சூரிய தேவனுக்குரியது, இரண்டாவது மந்திரம் யம தர்மனுக்குரியது, மூன்றாவது மந்திரம் வாயு தேவனுக்குரியது, நான்காவது மந்திரம் தேவ இந்திரனுக்குரியது, ஐந்தாவது மந்திரம் அஸ்வினி பாலருக்குரியது என்று சொல்லிவிட்டு 5 மந்திரங்களை உபதேசம் செய்தார்.
கண்ணா உண்மைத்தானே.
ஒரு நாள் மாலை வேளையில் தூர்வாச முனிவர் கொடுத்த மந்திரம் பலிக்குமோ பலிக்காதோ, ஒருவேளை சிறு குழந்தை என்று சொல்லிவிட்டு நம்மளை ஏமாற்றி விட்டாரோ என்று சொல்லி அந்த மந்திரத்தை சோதிக்கலாம் என்று நினைத்து மாலை வேளையில் சூரியனை நினைத்தான் அவன்
சூரியனை நினைத்தான்.
சூரியனை நினைத்தான் அவனும் வந்தான். சுந்தரி உந்தனை அழைத்திட துடித்தான்.
சுந்தரி உந்தனை அழைத்திட துடித்தான்.
சுந்தரி உந்தனை அழைத்திட துடித்தான்.
அழைத்திட துடித்தான்.
வீரியமானொரு பாலனை பெற்ற,
பாலனை பெற்ற
வீரியமானொரு பாலனை பெற்ற
மாமியே உன் மனதை எண்ணி பார், மகன் பிறந்ததை மாமியே உன் மனதை எண்ணி பார்.
சாமி, மாலை வேளையில் அந்த சூரியன் நினைத்து சூரிய மந்திரம் உபதேசம் செய்தாய்.
கண்ணா,
அந்த சூரியனோ உன் கண் முன் தோன்றினார். எதற்காக என் மந்திரத்தை உபதேசம் செய்தால் யான் உன் கண் முன்னே தோன்றினேன் சொன்னார். அவனோ ஆசைக்கணங்கி உன்னை அழைத்து கட்டிப்பிடிக்க வேண்டும் என்று கேட்டார் அந்த சூரிய பகவான். நீ உரைத்தாய், சுவாமி, நீங்கள் கட்டிப்பிடித்து முத்தம் கூட உங்கள் ஆசை தீர்க்கும் அளவிற்கு நான் பருவமங்கையாக இல்லை, நான் குழந்தையாக இருக்கிறேன். ஆகையால் யான் எப்படி நீங்கள் சொல்லும் வார்த்தைக்கு இணையாவது என்று சொன்னது. அந்த சூரியனோ அவன் மீது உள்ள அக்னி ஆடையை உங்கள் மீது போட்டு பருவ மங்கையாக மாற்றி இருவரும் கூடி கலந்து கட்டிப்பிடித்து முத்தம் கூடிய ஒரு குழந்தை பிறந்தது.
கண்ணா,
அந்த குழந்தையை கரத்தில் வைத்துக் கொண்டு என்ன செய்வதற்கு தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தாய். ஆதவன் கேட்டான், சுவாமி, நான் வரும்பொழுது 5 வயது சிறுமியாக வந்தேனே, இப்பொழுது கரத்தில் குழந்தையோடு நிற்கிறேனே, என்ன செய்வதென்று தெரியாமல் கேட்டதற்கு ஆதவன் கேட்டான், உனக்கு இந்த குழந்தை வேண்டுமா அல்லது முன் போன்ற குழந்தை பருவம் வேண்டும் என்று கேட்டதற்கு நீங்கள் தெரிவித்தீர்கள் இரண்டுமே வேண்டும் என்று. ஆனால் அந்த ஆதவன் இரண்டும் கிடைக்காது, ஏதாவது ஒன்றுதான் கிடைக்கும் என்று தெரிவித்தான் ஆதவன்.
கண்ணா,
நீங்களோ அழுது கொண்டு, சுவாமி, நாட்டிலிருந்து 5 வயது சிறுமியாக வந்தேனே, இப்போது கரத்தில் குழந்தையோடு சென்றால் பார்க்கும் நாட்டு மக்கள் என்னை கேவலமாக பேசினால் அது என் தந்தைக்கல்லவா அந்த இழிவு பேர் சொல்லிவிட்டு, இந்த குழந்தை வேண்டாம், எனக்கு குழந்தை பருவம் தான் வேண்டும் என்று கேட்டீர்கள். அந்த ஆதவனோ அவன் சக்தியால் ஒரு பேழையை உருவாக்கினான். அந்த பேழையில் நீ அணிந்திருக்கும் ஆடையில் சிறிது கிழித்து அதில் வைத்துவிட்டு இந்த குழந்தையை ஓடும் யமுனை நதிக்கரையிலே விட்டுவிட்டு நீராடி எழுந்தால் உனக்கு 5 வயது சிறுமி வரும் என்று சொல்லிவிட்டு ஆதவன் மறைந்தான். நீயோ அந்த குழந்தையை கருத்தில் வைத்துக் கொண்டு அழுதாய் தொழுதாய் என்ன செய்வது இதிலும் கடைசியில் இதுதான் விதி என்று சொல்லிவிட்டு ஓடும் யமுனை நதிக்கரையிலே விட்டு.
கண்ணா, 5 வயது சிறுமியாக இருக்கும் பொழுது நான் அந்த தவறினை செய்தேன் தான். இது யாருக்குமே தெரியாத விஷயம் ஆயிற்று. என் உற்ற தோழிக்கு மட்டுமே இந்த விஷயம் தெரியும். அதுவும் உனக்கு எப்படி தெரியும்? உன் தந்தைக்கும் தெரியாதே. உனக்கு எப்படி கண்ணா தெரிந்தது? இந்த உலக மக்கள் எல்லாம் உன்னை தெய்வம் என்று போற்றி புகழ்கின்றார்களே, அது உண்மைதான் கண்ணா.
மாமி, உண்மை எத்தனை முறை இத்தனை பொய்களை போற்றி போற்றி மறைத்தாலும் உண்மை வெளியே வந்துவிடும்.
கண்ணா,
உண்மைக்கு உறங்கும் தன்மை கிடையாது.
கண்ணா,
புகை போன்றது உண்மை. எவ்வளவுதான் நினைத்தாலும் புகை புகைந்து கொண்டே தான் இருக்கும். அப்படி அன்று ஆற்றிலே விட்ட குழந்தை எங்கே சென்றது? கண்டெடுத்தான் தேசமகன்.
கண்ணா,
இன்று வாரி கொடுக்கும் வள்ளலாக, குடை சக்கரவர்த்தியாக, அங்க தேசத்தரசனாக இருக்கிறானே கர்ணன், அவன் தான் உன் மகன், மூத்த மகன்.
என்னது கண்ணா? கண்ணா, கண்ணா, என்ன சொல்கின்றாய் கண்ணா? ஆற்றிலே விட்ட குழந்தை உயிரோடு இருக்கின்றான் என்று உரைத்தாயே.
என்ன உடம்பு என்ன
இந்த அவனியே 56 தேசத்திற்கும் தலைநகரமாக விளங்கக்கூடிய தலை சிறந்த நகரமாக இருக்கின்றது அங்க தேசம். அந்த அங்க தேசத்துக்கு அதிபதி கர்ணன் என்னுடைய மகனா?
உடம்பு சரியில்லை, ஆட்டம் ஆகாது.
கண்ணா, நாட்டு மக்கள் எல்லாம் கொடைவள்ளல் கர்ணன், இல்லாதவர்க்கெல்லாம் வாரி வாரி கொடுக்கின்றானே அந்த கர்ணன், அந்த கர்ணன் என்னுடைய கர்ணனா? எல்லாம் தெரிந்து இத்தனை நாட்களாக என்னிடத்தில் மறைத்து விட்டாயே கண்ணா. கண்ணா, கண்ணா, கண்ணா,
கண்ணா
கண்ணா,
கண்ணா கண்ணா.
எந்தன் மைந்தன் கர்ணன் என்று நான் இதுவரை எண்ணினானே. இத்தனையும் தெரிந்து என்னிடம் கூறாமல் இருந்த நீதானே கண்ணா.
எந்த மைந்தன் கண்ணன் என்று இதுவரை எண்ணிலே கண்ணா கண்ணா
கண்ணா, கண்ணா, ஐவர் ராஜாவுக்கு முந்தி பிறந்த குழந்தை இந்த பாவி குந்தமா தேவியில் வயிற்றிலே உதித்த முதல் துயிலியாற்று ஆதவன் கொடுத்த பரிசடா என் மகன் கர்ணன். அவனை வைத்து செல்வ செழிப்போடு வளர்க்க முடியாத பாவியாக ஊர் உலகம் என்ன பேசுமோ? குந்தியானவள் கழுத்திலே மாங்கல்யம் இல்லாமல் இந்த குமரி கோலத்தினில் குழந்தை எடுத்து வருகின்றாளே, இவர் யாரிடத்திலோ சேர்த்து வந்துதான் இந்த குழந்தையை பெற்று வருகின்றார். அரசனுடைய மகள் இப்படி இழிவான செயலை செய்து விட்டாளே என்று அறியாத வயதிலே நான் 5 வயது சிறுமியாக இருக்கும் பொழுது நான் எத்தனை பெரிய தவறினை செய்தேன் கண்ணா. எந்தன் மைந்தன் கர்ணன் என்று நான் இதுவரை எண்ணி நானே, இத்தனையும் தெரிந்து என்னிடம் கூறாமல் இருந்தாய் நீ தானே கண்ணா.
எந்த
கண்ணா கண்ணா
எந்த மைந்தன் கண்ணன் என்று இதுவரை எனிலே கண்ணா கண்ணா.
கண்ணா. அறியாத்தனமாக அறியாத வயத்திலே நான் எத்தனை பெரிய பாவத்தினை செய்தேன் கண்ணா.
இருப்பா.
துடிக்க துடிக்க அழ வைத்து என் மகனை மரப்பேழி என் குழந்தையை வைத்து கரைபுரண்டு ஓடுகின்ற என் ஆடையை சிறிது தூரம் பிடித்து என் மகனுக்கு ஆடையாக சுட்டி அறான அன்னையை அழகான கரத்தில் என் குழந்தையை வைத்து துடிக்க துடிக்க குதிரை வாடை காயாத முன்பு பதைக்க பதைக்க என் குழந்தையை ஆற்றிலே விட்டேனே. அந்த ஆற்றிலே விட்ட பாவம் தான் என் மக்கள் காட்டிலே வனவாசத்தை புரிந்து வருகின்றார்களா? அந்த ஆற்றிலே விட்ட பாவம் தான் ஐவர் ராஜாக்களை பிரிந்து நான் வாடிக்கொண்டிருக்கின்றேனா கண்ணா. 5 பிள்ளைகளும் பெற்றும் கூட நான் யாருமற்ற அனாதையாக வல்லவா இருக்கின்றேன். எனடுகின்றாய் என்று ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்வதற்கு இந்த பாவிக்கு யார் இருக்கின்றார்கள் கண்ணா? அன்று மகமுனிவர் கொடுத்த வரம் உண்மையா பொய்யா என்று பரிசோதித்தனால், அன்று சோதனை செய்ததினால் என் வாழ்க்கையே சோதனையாக வந்து விட்டதா கண்ணா. 5 வயதாய் இருந்ததால் மறந்தேனே கண்ணா. 5 வயதாய் இருந்ததால் மறந்தேனே, அன்றோ உலக
அந்த உலகினில் வசம் துணிந்தேனே.
மைந்தனை ஆற்றினில் விட்டிட துணிந்தேன்.
மைந்தனை ஆற்றினில் விட்டிட துணிந்தேனே.
மைந்தனை ஆற்றினில் விட்டிட துணிந்தேனே. மங்கை என்ற மக்கள் ஐவர் என்று.
கண்ணா, கண்ணா, கண்ணா.
ஐவர் ராஜாக்கு முந்தி பிறந்த குழந்தை உயிரோடு இருக்கின்றான் என்று உரைத்தாயே. அன்று கலாச்சாலிலே அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் வில் பயிற்சி நடக்கின்ற சமயத்திலே அந்த இழிகுலத்தோர் மகன் தேர்ப்பாகன் மகன் என்று குருமார்கள் எல்லாம் உரைத்தார்களே. அந்த கர்ணன் என் மகன், இளைய மகன் அர்ஜுனனை எதிர்த்து வருகின்றானே, அந்த பாவி அழிய வேண்டும் என்று இந்த பாவி நான் சாபத்தினை கொடுத்தேனே. அன்று தெரிந்திருக்க கூடாதா கர்ணன் தான் என்னுடைய மகன் என்று? என்னத்தான் பெற்றவருக்கு ஆயிரம் கொடுமைகள் செய்த பிள்ளையாக இருந்தாலும், அந்த பிள்ளை எங்கிருந்து வாழ்ந்திருந்தாலும் அந்த பெற்றவர்கள் நல்ல முறையில் வாழட்டும் என்று தான் நினைப்பார்கள். குழந்தையே, கண் முன்பதாக இருந்த என் கர்ணன் என் மகனை அந்த பாவி நான் அழிய வேண்டும் என்று சாபத்தினை கொடுத்தேனே. எந்த ஒரு தாயானவளும் ஒரு குழந்தைக்கு சாபத்தினை கொடுப்பார்களா? இந்த பாவி நான் எத்தனை பெரிய பாவத்தை செய்திருக்கின்றேன் கண்ணா. தேர்ப்பாகன் பிள்ளையே தேச ராஜாவென தீதுரைத்தேனே.
தேர்ப்பாகன் பிள்ளையோ தேச ராஜாவென்று திருக்குரைத்தேனே.
தேர்ப்பாகன் பிள்ளையே தேச ராஜாவென தீதுரைத்தேனே. தீரனான அர்ஜுனனை எதிர்த்ததால் தீதுரைத்தேனே. மார்த்தட்டி கொடுக்கும் மன்னவனானே.
கண்ணா!
மார்த்தட்டி கொடுக்கும் மன்னவனானே. இந்த மண்ணிற்கு புண்ணியனாக பிறந்தானே.
மண்ணுக்கு வந்த புண்ணியவன் பிறந்தானே.
இந்த மண்ணிற்கு புண்ணியனாக பிறந்தானே. சீரற்ற என்னிடம் உறவற்று போனானே.
உறவற்று போனானே.
சீரற்ற என்னிடம் உறவற்று போனானே. சென்றழைத்தாலும் தாயென வருவாய்.
கண்ணா, கண்ணா, கண்ணா.
நான் பெற்ற பிள்ளை கர்ணன் என் தலைமகன் கர்ணன் இப்பொழுது நான் விடப்போவது கிடையாது. இப்பொழுதே செல்கின்றேன் அங்க தேசத்துக்கு. என் மகனை கர்ணனை சந்திக்கிறேன். மகனே ராஜா, என் செல்வமே, நான் பெற்ற பிள்ளையே, நான் பெற்ற என் செல்வமே ராஜா ஏடு. கர்ணா, உன்னை பெற்ற தாய் நான் தானடா. நீ இணைகுலத்தன் மகன் கிடையாது, தாய் தந்தை பெயரை தெரியாதவன் அல்ல, நீ தேர் மகன் பிள்ளை அல்லடா, இந்த பாவி குந்தமா தேவி வயிற்றிலே பிறந்த பிள்ளையடா என்று இப்பொழுதே சென்று என் மகனை அழைத்து வருகின்றேன் கண்ணா. நான் வருகின்றேன் கண்ணா.
மாமி, நில். எங்கே செல்கிறாய்?
என் மகனை பார்க்க.
பார்க்கவா அழைத்து வரவா?
இரண்டும் தான். பார்க்கவும் செய்ய வேண்டும், அவனை அழைத்து வரத்தானே செய்ய வேண்டும் கண்ணா.
சரி, ஆகட்டும்.
நான் சென்று வருகின்றேன் கண்ணா.
மாமி வா இங்கே.
கண்ணா, எதற்காக கண்ணா மீண்டும் என்னை அனுப்பிவிட்டு மீண்டும் எதற்காக அழைக்கின்றாய் கண்ணா? உன் விளையாட்டுக்கு அளவே இல்லையா?
மாமி, முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? கொண்டு வந்தாலும் கொண்டு வராவிட்டாலும் தாய், கொண்டு வந்தால் தான் தந்தை, சீர்கேட்பாள் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் என்று தோழமைக்கு முன் உதாரணம் கொடுத்திருக்கிறார்கள்.
உண்மைதான்
மாமி.
கண்ணா.
கர்ணனுக்கும் துரியனுக்கும் உள்ள நட்பு, அவர்கள் இருவருக்கும் உள்ள நட்பு இந்த உலகை விட பெரியது.
கண்ணா, என்ன வார்த்தையை பேசுகின்றாய் கண்ணா? சேற்றிலே மலர்ந்த செந்தாமரை என்னை பார்த்து அம்மா என்று அழைக்காதல்லவா இருக்கின்றது. என்னத்தான் நட்பாக இருந்தாலும் நட்பை விட உயர்ந்த பாசம் ஒரு தாய் பாசம் அல்லவா, ஒரு ரத்த பாசம் தானே. ரத்த பாசத்தை கொண்டு நான் அவனை அனுப்பினால், அவனை அழைத்து வந்தால் கண்டிப்பாக வர மாட்டானா கண்ணா?
மாமி,
வருவான் என்ற நம்பிக்கை இருக்கின்றது கண்ணா எனக்கு.
அவர்கள் நட்பு இந்த உலகை விட பெரியது என்று சொன்னேனே. ஒரு நாள் கர்ணன் அவன் இல்லத்தில் அமர்ந்து உணவு உண்டு கொண்டிருக்கிறான். அப்பொழுது எதிர்பாராத வண்ணம் துரியன் வந்து விட்டான் கர்ணன் இல்லத்திற்கு. கர்ணனோ சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் அப்படியே எழுந்திருக்கிறான், சாப்பிட்ட பாத்திரத்தில் எழுந்து. அப்போது துரியன் சொல்கிறான், அண்ணா, நீங்கள் அமர்ந்து உணவு உண்ணுங்கள், நானும் உங்களோடு சரிசமமாக உண்கிறேன் சொல்லிவிட்டு கர்ணன் சாப்பிட்ட தட்டிலிருந்து ஒரு புடி எடுத்து சாப்பிடுகிறான் துரியன். அந்த துரியன் யார்? தலைவாழ இலை வைத்து 64 பதார்த்தங்களோடு அவனுக்கு பரிமாறினாலும் ஒரு முறை தொட்டதை மறுமுறை தொடமாட்டான். தன்னெச்சில் தன் தீண்டாதவன் அந்த துரியன். அப்படிப்பட்ட துரியன் கர்ணன் உணவு உண்டு கொண்டிருக்கும் பொழுது அவன் தட்டிலிருந்து சாப்பிடுகிறான் துரியன். அப்பொழுது கர்ணன் சொல்கிறான், தம்பி, நம் இருவருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். என்ன? இருவரும் ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காமல் போய்விட்டோம். இனிமேல் இந்த உயிரென்று போகும் என்று ஒன்று இருந்தால் அது உனக்காக தவிர மற்ற யாவருக்கும் இருக்காது என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட உணவு மீது சத்தியம் செய்கிறான் கர்ணன்.
அப்படிப்பட்ட நட்பை மறந்து இத்தனை நாட்களாக அவனை விட்டுவிட்டு இப்போது நீ சென்று நீ தானடா என் மகன், நான் தான் உன் தாய் என்று அழைத்தால் அவன் வருவானா?
கண்டிப்பாக வருவான் என்று நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கின்றது கண்ணா.
ம்.
நான் அழைத்தால் வருவான் கண்ணா.
ம்.
நான் சென்று வருகின்றேன் கண்ணா.
ம்.
நான் வருகின்றேன்
மாமி,
கண்ணா.
வா இங்கே.
உன் விளையாட்டுக்கு அளவே இல்லையா? இந்த வயதான காலத்திலே மீண்டும் அனுப்பிவிட்டு அனுப்பிவிட்டு என்னை அழைக்கின்றாயே, இது உனக்கு நியாயமாக இருக்கின்றது கண்ணா?
என்ன மாமி? நீ யார்? எனக்கு அத்தை முறை அல்லவா?
உண்மைதான்.
நான் உன்னிடம் இப்பொழுது விளையாடாமல் வேறு எப்பொழுது விளையாடுவது?
அதுவும் இந்த நேரத்திலடா கண்ணா.
மாமி, சற்று முன் தெரிவித்தாயே, சேற்றிலே முளைத்த செந்தாமரை என்னை பார்த்து அம்மா என்று அழைக்க யான் கொடுத்து வைக்காத பாவி என்று சொன்னாயே.
உண்மைதான் கண்ணா.
மாமி, ஒரு குளத்தில் தாமரை மலர் இருக்கிறது, அதே குளத்தில் அல்லி மலரும் இருக்கிறது. ஆனால் இரண்டு மலர்களும் மலர்வதற்கு வெவ்வேறு ஆட்களை அல்லவா எதிர்பார்த்து மலர்கிறது.
எப்படி
மாமி? தாமரை மலரானது ஆதவன் சூரியன் கதிரவன் வரவை எதிர்பார்த்து மலர்கிறது தாமரை மலர்.
ஆமாம்,
அதே குளத்தில் உள்ள அல்லி மலரோ சந்திரன் வரவை எதிர்பார்த்து மலர்கிறது அல்லி மலர். ஒரு குளத்தில் ஒரே தண்ணில் இருக்கும் இரு மலர்கள் மலருக்கு வெவ்வேறு ஆட்களை எதிர்பார்ப்பது போல் உன் மகன் கர்ணன் அவன் நல்லவன் தான். ஆனால் சேர்ந்தது அக்கிரமத்தோடு அநீதியோடு. அன்று நீங்கள் அப்படி விட்டுவிட்டு அனாதையாக விட்டுவிட்டு இப்போது நீ சென்று நீ தானடா என் சேய், நான் தான் உன் தாய் என்று அழைத்தால் வருவானா?
கண்டிப்பாக வருவான் கண்ணா. நீ ஏனடா மறுக்கின்றாய் கண்ணா? நிச்சயமாக வருவானடா கண்ணா. நான் சென்று வருகின்றேனடா.
சரி மாமி, வாங்க.
வரட்டும். என்னடா உனக்கு நான் எத்தனை வேதனையில் இருக்கின்றேன். இந்த பாவியை அனுப்பிவிட்டு அனுப்பிவிட்டு அழைக்கின்றாயடா கண்ணா.
மாமி, உன்னை பார்த்தால் எனக்கு பொறாமையாக இருக்கிறது.
போராமையா, என்ன சொல்கின்றாய் கண்ணா?
ஒரு தாயின் வயிற்றில் 3 பிள்ளைகளோ 4 பிள்ளைகளோ பிறந்து விட்டால் மூத்த மகன் நடுமகன் என்று எவன் மீதும் பாசம் இருக்காது. கடைசி மகன் யாரோ, கடைசி புள்ளக்கிறா பத்தியா, அவன் மேலதான் ரொம்ப பாசமா இருக்கும் அம்மாங்களுக்கு.
உண்மைதான்.
பெரியவனை என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க.
ஆமா மேடம்.
அது எல்லாருக்குமே தெரியும். சொன்னா சண்டை கூட வந்துடும் பொழுது. கடைசி புள்ள யாரோ அவளுக்கு தான் மொத்த எதுவுமே கொடுப்பாங்க. ஆனா செத்து விட்டா மட்டும் ஊர்ல 4 பேர் பெரிய புள்ள கூப்பிட்றான், அவன் தான் கொல்லி போடணுவான். உயிரா இருக்கும்போது பெரிய புள்ள சேர்த்தே பிடிக்கிறது கிடையாது, என்னாடானும் கேட்கறது கிடையாது. கட்சி சும்மா சுத்தின்னு இருக்கும். அவளை தான் ஆத்தா முதல்ல சேர்த்து அவனுக்கு கொஞ்சம் சோறு போடுறான்னுவா.
கண்ணா, நீ என்னத்தான் பேசினாலும் முன்னோர் வகுத்த வகுப்படி எப்படி தாய்க்கு தலைமகன் தகப்பனுக்கு இளைய மகன் தான் என்று சொன்னார்கள்.
ஆமா, அந்த பாசம் தானே.
அதன்படிதானே நடக்க வேண்டும்.
தாய்க்கு தலைமகன் என்று தெரிந்த பிறகு இத்தனை நாட்களாக ஐவத்தான் மக்கள் என்று நினைத்து வந்தேன். ஆனால் தலைமகன் தாய் என்ற ஸ்தானத்தை கொடுத்தவன் என்று அவன் தான் தெரிந்தவுடனே கால்கள் பதைக்கிறது அவனை பார்ப்பதற்காக.
ஆமா கண்ணா,
அந்த பாசம் போகுமா? சரி, சென்று வா.
வருகின்றேன் கண்ணா.
மாமி,
கண்ணா, எதற்காக மீண்டும் அழைக்கின்றாய் கண்ணா?
மாமி, ஒருவேளை நீ சென்று உன் மகனை அழைத்து அவன் வராவிட்டால்
சொல் கண்ணா. கண்ணா,
அந்த அவமானம் எனக்கும் தானே.
உண்மைதான் கண்ணா. கண்ணா, நீ சொல்லுகின்ற வார்த்தை உண்மைதான். எந்த ஒரு தாயானவளும் பெற்ற குழந்தை வாடா என்று அழைத்தால் நிச்சயமாக வரமாட்டார்களா? நான் அழைத்தால் நிச்சயமாக என் மகன் கர்ணன் வருவானடா, வருவான்.
மாமி, ஒருவேளை நீ அழைத்து அவன் வராவிட்டால் அப்போதாவது என் யோசனை படி கேள்.
கண்ணா, வராவிட்டால் கண்ணா, ஒருவேளை நான் அழைத்தும் அவன் வராவிட்டால் உன் யோசனைப்படி நான் என்ன செய்ய வேண்டும்? அதையாவது சொல் கண்ணா. என் மகனை பார்க்க வேண்டும். என் கைகளெல்லாம் துடிக்கின்றது, என் கால்களெல்லாம் பதைக்கின்றன ராஜா.
மாமி, நீ அழைத்து உன் மகன் வராவிட்டால் அவனிடம் 2 வரங்களை வாங்கி வா.
இரண்டு வரத்தினையா? கண்ணா, என்ன சொல்கின்றார்? நான் அழைத்தும் என் மகன் வராவிட்டால் இரண்டு வரத்தினை பெற்று வர சொல்கின்றாயே, அப்படி எந்த வரத்தினை நான் பெற்று வர வேண்டும்?
சென்று
சொல் கண்ணா.
மாமி, நீ அழைத்து உன் மகன் வராவிட்டால் 2 வரம் வாங்கி வா என்று சொன்னேனே.
என்ன வரம்?
முதல் வரம், பாண்டவர்களில் நடு பிறந்தோன் அர்ஜுனை தவிர, பாண்டவர்கள் ஐவரில் நடு பிறந்தோன் அர்ஜுனை தவிர மற்ற யாவரும் எனக்கு பகைவர் இல்லை, அவர்களுடன் நான் சண்டை செய்வதில்லை என்ற வரம்.
என்ன சொல்கின்றாய் கண்ணா? பாண்டவர்கள் ஐவர்கள் அர்ஜுனனை தவிர நால்வரை கொல்ல மாட்டேன் என்று முதல் வரத்தினை பெற்று வர சொல்கின்றாயே, அப்படி என் அர்ஜுனன் செத்து விடுவானா? என் மகன் இறந்து விடுவானா?
நடந்தாலும் நடக்கலாம்.
கண்ணா, என்ன சொல்கின்றாய் கண்ணா?
மாமி, நல்லது செய்ய புறப்பட்ட உடனே வழியில் சில இன்னல்கள் நடந்துதான் தீரும். ஒருவனை மாத்திரம் விலக்கிவிட்டு மற்றவர்களெல்லாம் அழிய வேண்டும்.
கண்ணா,
நாட்டு மக்கள் எவர் அழிந்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன் மக்கள் மட்டும் வாழ வேண்டும்.
கண்ணா, என்னத்தால் தாய் பாசம் எவரையும் விடாதடா கண்ணா. நீ உரைத்த பிரகாரம் கண்ணா மகனே, பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள் அர்ஜுனனை தவிர நால்வரை கொல்ல மாட்டேன் என்று முதல் வரத்தினை நான் பெற்று வருகின்றேன். ஆமாம், இரண்டாவது வரம் என்ன வரம்?
இரண்டாவது வரம், அர்ஜுனனை கொல்வதற்கென்று அந்த நாகாசுரத்துக்கு ஒரு நாளைக்கு 1000 சொட்டு பாலூற்றி வருகிறான் அந்த கர்ணன்.
உண்மைதான்
அந்த நாகாசுரத்தை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை அர்ஜுனன் மீது பிரயோகம் செய்ய மாட்டேன்.
கண்ணா. என்ன சொல்கின்றாய் கண்ணா? ஒரு முறைக்கு மேல் மறுமுறை அர்ஜுனன் மீது பிரயோகிக்க கூடாது என்று உரைக்கின்றாயே, அந்த ஒரு முறையிலே என் மகன் அர்ஜுனன் இறந்து விட்டால் அப்பொழுது என்ன செய்வது கண்ணா?
அதுவும் நடக்கும். நான் என்ன செய்ய?
கண்ணா, நீ படும் சோதனைக்கு என்னால் தாங்க முடியவில்லை கண்ணா.
என்ன மாமி செய்வது?
கண்ணா, நீ உரைத்த பிரகாரம் மகனே கர்ணா, அர்ஜுனனை கொல்வதற்காக அஸ்வசேனன் என்று சொல்லக்கூடிய நாகக்கனியை ஒரு குடத்திற்கு 100 குடம் பால் ஊற்றி வளர்த்து வருகின்றாயே. அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் அந்த நாகாஸ்திரத்தை மறுமுறை பிரயோகிக்க கூடாது என்று இரண்டாவது வரத்தினை நான் பெற்று வருகின்றேன் கண்ணா. நான் சென்று வருகிட்டுமா?
என்ன வாழ் வாழ் மாமி, புறப்பட்டு வா.
கண்ணா. ஆனால் கண்ணா, ஆனால் ஒன்று, நான் சென்று வரட்டுமா?
போய்
ஆகட்டும் கண்ணா.
புறப்படுங்கள் போய்.
கண்ணா, என் மகனை சந்தித்து என் தாய் பாசத்தால் நான் அழைத்து வந்தால் அவனை அழைத்து வருகின்றேன். இல்லை என்றால் இரண்டு வரத்தினை பெற்று வருகின்றேன். அது நாள் வரையும் நீ இங்குதான் இருக்க வேண்டும். நீ கபட நாடக சூத்திரதாவராஜா, நீ அங்கு வரக்கூடாது. மாயத்தினால் இரத்த பாசத்தால் மயங்கி விடுகின்றானா என்று என் பின்தொடர்ந்தே நீ வந்து விடுவாய். ஆகையினால் சொல்கின்றேன், நீ இங்கே தான் இருக்க வேண்டும்.
என்னை பார்த்து அந்த வார்த்தை சொல்கிறாயே, மாயக்கண்ணன் திருடன் என்று சொல்கிறாயே மாமி. இந்த பூ உலகில் முதல் திருடிய நீதானடி.
நானா? என்ன சொல்கின்றாய்?
என்ன சொல்கிறாயா? 5 வயதில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டு அன்று அனாதையாக ஆற்றிலே விட்டுவிட்டு யாருக்கும் தெரியாமல் மறைத்து விட்டு இத்தனை நாட்களாக நல்லவள் என்று நாடகமாடினாயே, நீதானடி முதல் திருடி.
அப்படியெல்லாம் சொல்லாதே
புரிகிறதா மாமி?
கண்ணா.
எப்படியோ நமக்கு தேவை 2 வரம். சென்று உன் மகனிடம் 2 வரங்களை வாங்கி வா.
கண்ணா,
நீங்கள் வரும் வரை நீங்கள் உரைத்தபடி இவ்விடத்தில் விட்டு நான் அசைய போவது கிடையாது.
கண்ணா, நான் சென்று வருகின்றேன். நான் வரும் வரை நீ இவ்விடத்திலே இருக்க வேண்டும். என் மகனை பார்த்துக்கொள் கண்ணா.
கவலை கொள்ளாதீர்கள், பிறகு பார்க்கலாம்.
ஆகட்டும் கண்ணா.
மாமியோ தன் மகனை பார்க்க சென்றிருக்கிறாள். ஒருவேளை மகனை பார்த்த தாய் பாசத்தால் எனக்கு தெரியாமல் ஒருவேளை அங்கு ஏதாவது சூழ்ச்சி செய்தாலும் செய்வாள். சரி, மாமியுடன் பின்தொடர்ந்து சென்று அங்கு என்ன நடக்கிறது மறைந்திருந்து பார்த்துவிட்டு பிறகு மாமி வருவதற்குள் வந்து அமர்ந்து விடுவோம். சென்று சந்திப்போம் என்ன நடக்கிறது.